நம்ம திருநெல்வேலியில் நம்ம யாருமே எதிர்பார்க்காத முடியாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான சாய்பாபா கோயில் இருக்குங்க. உண்மையாலே இந்த கோயில் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. எங்களுக்கு இந்த கோயிலை பார்க்கும்போது ரொம்ப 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 அழகாக தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபேமிலியாக நீங்கள் டிவோஷ்னலாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கள். இந்த கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம Kathaipoma with Gowri சேனலில் இப்போது நான் சொல்ல போகிறேன். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் மக்களே, welcome back to my channel. நம்ம சேனலில் இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு அழகான சாய்பாபா கோயிலுக்கு தான் போக போகிறோம். அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணி இருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்டியார்பட்டி மலை மேலே தாங்க இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணுன்னா இந்த கோயில் ஜான்சன் நகர் அப்படிங்கிற நகரில் தாங்க இருக்குது. இது பார்க்க கொஞ்சம் அவுட்ரு ஏரியாவாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வந்து எப்பயுமே வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாளையில் அதிகமான மக்கள் விசிட் பண்ணி பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப மென்டல் பீஸ் எதிர்பார்க்குற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலை ஒரு முறையாவது விசிட் பண்ணி பாருங்கள். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியான கோயிலுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. நானும் என் வீட்டுக்கார், என் பாட்டி, என் குழந்தைங்களோட நாங்கள் போயிருந்தோம் ஒரு ஈவினிங். உண்மையாக சொல்லப்போனால் ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த கோயில். நீங்கள் சாய்பாபா பக்தராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டிசப்பாயின்மெண்ட்டுமே இல்லாமல் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்ப விமர்சையாக பண்ணுறாங்கங்க. இதில் வந்து நிறைய நிறைய பூஜைகள் பண்ணுறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு ஒரு பூஜை நடக்குது. அப்புறமா வந்து மத்தியானம் 12 மணிக்கு ஒரு பூஜை நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 6 மணிக்கு, அதுக்கப்புறமா நைட்டு 8 மணிக்கு ஒரு பூஜை நடத்துகிறாங்க. இந்த எல்லா பூஜைகளுமே ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்கங்க. பல்லக்கு ஊர்வலம் கூட இந்த பூஜையில் இன்க்ளூடட் தான். அன்னதானம் வந்து இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் அன்னதானம் வழங்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் வந்து இவங்களை வந்து அப்ரோச் பண்ணலாம். இந்த கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தது சனிக்கிழமை தாங்க போயிருந்தோம். அதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருந்தது. நாங்கள் போன டைமே பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 to 6 o'clock தான் இருக்கும். அப்போ போய் பார்க்கும்போது கூட இந்த கோயில் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அந்த காற்றுக்கும் அந்த கோயிலில் இருக்கிற அமைதிக்கும் யாராக இருந்தாலுமே அடிமை ஆவாங்க. இந்த கோயிலில் கொஞ்சம் மலை மேலே இருக்கிறதுனால நடக்க முடியாதவங்க வந்தாலும் அவங்களுக்காக ரேம்ப் வாக் முதற்கொண்டு வச்சுருக்காங்கங்க. இது மட்டும் இல்லாமல் வீல் சேர் எல்லாமே அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. டாய்லெட் ஃபெசிலிட்டிஸும் கூட ப்ராப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு பிரசாதம் வந்து கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து பிஸ்கெட்லேருந்து பூந்தியிலேருந்து நமக்கு சாய்பாபா கோயிலில் கொடுப்பாங்க இல்லையா திருநீர், அது முதற்கொண்டு எல்லாமே எங்களுக்கு கொடுத்தாங்க. உள்ளே போகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ மரங்கள் நிறைஞ்சிருந்தது. நல்ல காற்று, அதோட உள்ளே போகும்போதே தியான மடம் வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளேயும் போய் ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடி சாய்பாபா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஸ்டெப்ஸ் ஏறி சாய்பாபாவை பார்க்கலான்னு மேலே ஏறி போனோம். போனால் அவ்வளோ அழகாக இருக்குங்க. அவ்வளோ அமைதி, அவ்வளோ ஒரு நறுமணத்தோடு அந்த கோயில் பார்க்கவே ரொம்ப பிரகாசமாக இருந்தது. சாய்பாபா நாங்கள் போயிருந்தப்போ பச்சை கலர் வஸ்திரம் போட்டிருந்தாரு. உண்மையாலே ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் வந்து அதிகமாக வந்து மதுரையிலையும் திருச்சியிலையும் தான் சாய்பாபா கோயில் போயிருக்கோம். இந்த கோயில் வந்து எங்களுக்கு புது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சூப்பராக இருந்ததுங்க. தியான மடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பழைய ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ ஸ்பேஷியஸாக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் கிட்டக்க ஆக்கியூபை பண்ணுற மாதிரியான இடமா தாங்க இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அன்னதானத்துக்கு என்னென்ன உபயம் தேவைப்படுதோ அது எல்லாமே லிஸ்ட்டாக வந்து அவங்க ஒட்டியும் வச்சுருந்தாங்க. நீங்கள் திருநெல்வேலிக்காரங்க உங்கள் பர்த்டேக்கோ இல்லை எனி அக்கேஷன்ஸ்க்கு அன்னதானம் கொடுக்கணுன்னா கூட இந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு கூட நீங்கள் கொடுக்கலாங்க. இப்போது உள்ளே என்ட்ரி ஆகி போனோம். அங்கே வந்து வழக்கம் போல் ஆமை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நந்தி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சாய்பாபா கோயிலில் கொடுக்குற திருநீர் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வச்சுருந்தாங்க. அவரை பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க உண்மையாலே. அதோட ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, நைட்டு 8 மணிக்கு சாய்பாபாவை தூங்க வைப்பாங்களாம். அந்த தூங்க வைக்கிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குமா அந்த பூஜை நடக்கிறது. அவருக்கு வெள்ளை கலர் வஸ்திரம் போட்டு அவரை வந்து அழகுபடுத்துவாங்களாம். நீங்கள் வந்து துலாபாரம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா கூட இந்த கோயிலில் துலாபாரத்துக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதை விட இந்த கோயிலில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மெல்லாம் வந்து இதை பின்பற்றுவோமான்னு தெரியல. பட் ஆனால் வந்து கோயிலில் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, புறாக்களுக்கு வந்து தண்ணியை வந்து அழகாக அங்கங்கே ப்ளேஸ் பண்ணி வச்சுருந்தாங்கங்க. அவங்க வந்தால் தாகத்தில் குடிச்சிட்டு போட்டும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ஸ்பேஷியஸாக இருந்ததுனால என் குழந்தைங்க பயங்கர விளையாட்டுங்க. சூப்பராக டான்ஸ் ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு பிடிச்ச விநாயகர் அங்கே கீழே இருந்தாரா, அவரையும் நான் அழகாக வந்து வீடியோவில் கேப்சர் பண்ணிக்கிட்டேன். அவங்க மட்டும்தான் விளையாண்டாங்களா அப்படின்னு தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்து வந்து கேட்காதீங்க. நானும் கொஞ்ச நேரம் அவங்க கூட விளையாண்டேன். விளையாண்டு முடிச்சுட்டு அப்படியே கோயிலை சுற்றி வந்தோம்னா சூப்பரான காற்றுங்க. அந்த அமைதிக்கும் அந்த காற்றுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அங்கே டே வந்து நல்லா ஸ்பெண்ட் பண்ணது. அங்கேருந்து பார்த்தா நம்ம திருநெல்வேலியில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸ்லாம் கூட தெரியுது. அவ்வளோ காற்றுலேயும் அந்த இடத்துல ஃபுல்லாக நாங்கள் ஒரு you turn மாதிரி சுற்றி வந்தோங்க. என் ஹஸ்பண்ட் வந்து என் குழந்தைங்கள பார்க்கறதுக்கே நேரம் சரியாக இருந்துச்சு. அதனால் அவர் வந்து அந்த வீடியோ எடுக்கல, நான் தான் அந்த வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஈவினிங்கில் அந்த ஏரியாவுக்கு கீழே லைட்டு அவ்வளோ வெளிச்சமாக இருந்ததா, அது எல்லாத்தையும் பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. நம்ம திருச்சியில் மலைக்கோட்டையில் வந்து ஈவினிங் டைமில் போய் பார்த்தோம்னா ஓவரால் திருச்சியோட வியூவே தெரியும்ல, அதே மாதிரி திருநெல்வேலியில் இந்த கோயிலேருந்து பார்க்கும்போது அந்த ஓவரால் வியூவாக அந்த லைட்டு, அந்த காத்தாடியோட லைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா விசிபிளாக வந்து போர்ட்ரேட் ஆச்சுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலில் வந்து அவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க. சென்ட்ராக வந்து இந்த ரூரல் பிளேஸாக இருந்தாலுமே சென்ட்ராக அமைச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க. அது வந்து இந்த கோயிலில் ஸ்பெஷாலிட்டிங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கோயில் எப்போ கட்டினாங்க அப்படின்னு சொல்லிலாம் நான் அங்கே இருக்கிறவங்கள கேட்டேன். 2017 தான் இந்த கோயில் வந்து உருவானதாங்க. ஒரு சின்ன வேப்ப மரத்துக்கடியில் தான் வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயிலை வந்து அமைச்சிருக்காங்க. கும்பாபிஷேகம்லாம் பண்ணி. அன்னதான மடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தாங்க எவ்வளவோ கணக்கான பக்தர்கள் வருவாங்களாம். அத்தனை பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிளேட்ஸ்லேருந்து தண்ணிலேருந்து எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. ஃபைனலாக நாங்கள் வந்து திருப்பியும் போய் ஒரு தடவை சாய்பாபாவை கும்பிட்டுட்டு வெளியே வந்தோங்க. வெளியே வரும்போது தான் நான் சொன்ன பிரசாதம் எல்லாமே எங்களுக்கு கொடுத்தாங்கங்க. நீங்கள் வந்து திருநெல்வேலிக்காரங்களாக இருந்து இன்னும் இந்த கோயிலை விசிட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்மையாலுமே வந்து சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பியூராக கிடைக்குங்க. எங்களுக்கு அதை நாங்கள் ஃபீல் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அங்கே டே ஸ்பெண்ட் பண்ணது. உங்களுக்கு இது மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நம்ம Kathaipoma with Gowri சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.